السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ارفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபுஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்றென்றும் என்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக இளமை இளமை பருவம் என்பது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மிக அதிகமான ஒரு காலங்கள் இருக்கக்கூடிய பருவம் இளமை பருவம். பதினைந்து வயதிலிருந்து நாற்பது வரையிலும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இளமை பருவம். இன்னுமே சில நபர்கள் ஐம்பது வயசானாலும் அறுபது வயசானாலும் அவர்கள் இளைஞர்கள் சொல்றப்ப ஒரு என்ன ஆகுங்க, ஒரு குதூகலமாக இருக்கும். ஐம்பது வயதை அடைந்தவர்களும் கூட இளமையாக இருப்பதாக நினைக்கக்கூடிய இந்த காலத்தில் இளமை பருவத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்?
நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைய சமுதாயத்தை எப்படி உருவாக்கினார்கள் என்ற விஷயத்தை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இன்று இளைஞர்களுடைய நிலை, பெரும்பாலான இளைஞர்களுடைய நிலை மிக கேள்விக்குரிய நிலைதான். டூ கே தலைமுறை என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள், அவர்களுக்கு எதுவுமே கிடையாது, எந்த ஒரு லட்சியமும் கிடையாது. எப்படி நினைக்கிறார்களோ அப்படிதான் வாழ்வார்கள். அவர்களுக்கு கொள்கை கோட்டுப்பாடு கிடையாது. கிடைக்க விஷய கிடைக்கிற விஷயங்களை சந்தோஷமான முறையில் அனுபவிச்சு செல்லணும். அந்த ஆகிரத்து துனியா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. கிடைக்கிற நேரங்காரங்களை தங்களுக்கு சாதகமாக எப்படி தன் மனோ இச்சைக்கு தோதுவாக நடக்க முடியுமோ அப்படி நடக்கக்கூடிய ஒரு நிலை. பெரியவர்களுக்கும் மரியாதை கிடையாது. ஒரு கூட்டாக சேர்ந்து எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும், ஒரு கேவலமான விஷயமாக இருந்தாலும், தவறான விஷயமாக இருந்தாலும் கூட்டாக சேர்ந்து துணிச்சலாக எதுவும் செய்து முடித்திடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். கண்ணியமானவர்களே, நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள், நம்முடைய பெரியார்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் இளமை பருவத்தில் எப்படி எந்த இலக்கோடு சென்றார்கள், எந்த இலக்கை முன்வைத்து நகர்ந்தார்கள் என்ற விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். இன்றைக்கு அதற்கு தகுந்தாற்போல் அந்த சினிமாவுடைய படங்களும் இளைஞர்களை வழிகெடுப்பதற்காக மிக மோசமான செய்திகள் வரக்கூடிய அந்த சினிமாக்களில் மோசமான செய்திகளை மக்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்துகிறார்கள். இப்போது அந்த தீபாவளியில் வந்த ஒரு சினிமாவினுடைய படம், ஒரு பெண்ணுக்கு இரண்டு ஆண்கள் இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் அந்த படத்தினுடைய கதை. படமெல்லாம் முடித்து விட்டு வெளியே வரும்போது கேட்கிறான், பேட்டி கேட்பாங்கல்ல, எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சுன்ட்டு. அதிகமான நபர்கள் அதை வரவேற்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு இரண்டு ஆண், ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கல்ச்சர் அடிப்படையில் நல்லா இருக்குது. விளங்கியவர்கள் அதை ஏசினார்கள், அதற்கு எதிரான விஷயங்களை பதிவு செய்தார்கள். பெரும்பாலான இளைஞர்களும் பெரியவர்களும் கூட அதை பார்த்துவிட்டு ரசித்து அதை வரவேற்கக்கூடிய நிலைதான் இன்றைய நிலை. கண்ணியமானவர்களே, இன்று இளைஞர்கள் மட்டுமல்ல, பெரியவர்கள் முதல் வரை மனோ இச்சையினுடைய அந்த ஆசை, மனோ இச்சை எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் செய்வதற்கு தூண்டிவிடுகிறது.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பருவம் இளமை பருவம். அந்த பருவத்தை, அந்த காலத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஒரு இளைஞர், ஒரு வாலிபன் இருக்கிறான் என்றால் அவனுடைய தெளிவான சிந்தனை, தூர நோக்கு எண்ணம் இருக்க வேண்டும். சமூகத்திற்கு பயன்படக்கூடிய அந்த விஷயங்களில் தன்னுடைய நேரத்தை எப்படி கழிப்பது, தெளிவான இலக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு இலக்குன்னா என்ன தெரியுங்களா? வாலிபர், அதிகமான வாலிபரை கேட்டு பார்த்தா தெரியும். நல்ல வண்டி வாங்கணும், ஒரு ஆர் ஒன் ஃபைவ் கேடிஎம் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு வண்டி வாங்கணும். இன்னைக்கு இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களில் யாராவது ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறான் என்றால் அவனை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நிலையாக இருக்கிறது. இலக்கை நோக்கி தன்னுடைய குடும்பத்திற்காக, சமூகத்திற்காக என்று தன்னுடைய வாழ்க்கை நடத்தக்கூடிய இளைஞர்கள் மிக அரிதாக ஆகிவிட்டார்கள். எந்த ஒரு இலக்கும் இல்லாமல், எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் சும்மா ஒரு பத்து பேர் ஐந்து பேர் சேர்ந்து கொண்டு அற்பமான விஷயங்கள் பேசுவது, ஆபாசமான பேச பேச்சுகளை பேசுறது ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறாங்க. ஆபாசமான பேச்சை பேசுறங்கிறது ஒரு நல்ல விஷயமாக கருதுகிறார்கள். பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்காமல் இருப்பது ஒரு பெரிய அந்தஸ்து நினைக்கிறார்கள். தான் நினைக்கிற விஷயங்களை எல்லாம் செய்வது அதுதான் தன்னுடைய இலக்கு என்று நினைக்கிறார்கள், இலக்கு என்று நினைக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, யார் எப்படி வேணாம் நினைத்துக் கொள்ளட்டும், ஆனால் இந்த இஸ்லாமிய சமூகம் நமக்கு கற்றுக் கொடுத்த முக்கியமான பாடம், இளமை பருவத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இஸ்லாமிய புரட்சியின் மிகப்பெரிய தாக்கத்தினால் அன்றைய காலத்து இளைஞர்களை, சஹாபாக்களை எப்படி வார்த்தெடுத்தார்கள். அப்படி வந்தவர்கள் தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பதினெட்டு வயதில் ஒரு மதத்தை விட்டு இஸ்லாத்திற்கு வந்தார்கள். பதினெட்டு வயதில் மதீனாவில் இருந்தவர்கள், ஹஸ்ரஜ் கோட்டிரத்தை சேர்ந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு செல்வதற்கு முன்னால் மக்காவில் தேடி சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எத்தனை வயது? பதினெட்டு வயது. வரலாறில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த வயதில் அவர்களுக்கு தாடியும் இல்லை, மீசையும் இல்லை. அந்த பதினெட்டு வயதில் ஒரு மதத்தை விட்டு இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வந்தார்கள் என்றால் அவருடைய அவருடைய சிந்தனை எந்த அளவுக்கு கூர்மையாக இருந்திருக்கும்.
இன்னைக்கு இஸ்லாத்திலே வாழ்கிறார்கள், இஸ்லாமிய குடும்பத்தில் பிறக்கிறார்கள், இஸ்லாமிய குடும்பத்தில் வாழ்கிறார்கள். ஆனால் ஷரியத்தை விட்டு, இஸ்லாத்தை விட்டு தூரம் செல்லக்கூடிய ஒரு நிலை நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். ஒரு மீடியாவில் தொகுப்பாளியாக இருக்கக்கூடிய அவருடைய கணவர், அவருடைய பெயர் என்றால் உங்களுக்கெல்லாம் தெரியும், சொன்னால் தெரியும், சொல்ல தேவையில்லை. ஒரு இஸ்லாமிய நபர் ஒரு காஃபிர் பெண்ணை மனம் மனம் முடித்து இத்துணை நாட்களாக அவருடைய இஸ்லாமிய பெயரில் இருந்து கொண்டு சென்ற வாரத்தில் மாட் எவ்வளோ பெரிய ஒரு ஷிர்கான வேலை, அல்லாஹு அக்பர், ஒரு வணக்க ஸ்தலக்கு சென்று அந்த மாலையை போய் போடுறாரு. இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. பெயர் இப்பயுமே அந்த பெயர் தான் வச்சிருக்கிறாரு, நல்ல பெயர். இஸ்லாமிய குடும்பத்தில் வாழ்ந்து இஸ்லாமிய எல்லா விஷயங்களையும் அணுகி அதில் அதை பயணித்து அதில் பயணித்து சின்ன ஆசைகளுக்காக, அற்ப ஆசைகளுக்காக இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலை. ஏன் இப்படியெல்லாம் சொல்லிக்கிறார்கள்? கலப்பு திருமணம், நீ முஸ்லீமாக இரு, நான் முஸ்லீம் அல்லாதான் இருக்கிறேன், அப்படியே வாழ்ந்துட்டு போலாம், நானும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், நீ எதுவும் சொல்ல மா நீ எதுவும் சொல்ல வேண்டாம். எம்மதமும் சம்மதம் என்ற அந்த கோட்பாட்டு கீழ் அதிகமான இஸ்லாமியர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தவறான விஷயம். நான் பள்ளியாசலுக்கும் வருவேன், பள்ளியாசல் அல்லாத இடத்துக்கும் போவேன், அனுமதியே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவத்தை போதித்தார்கள், இஸ்லாம் போதிக்கிறது. அதே சமயத்தில் மார்க்கத்திற்கு எதிரான விஷயங்களில் இஸ்லாம் அதை தண்டிக்கிறது, கண்டிக்கிறது. அதிகமான நபர்கள் பல ஊர்களில் முஸ்லீம்களுடைய பெயரில் இருந்து கொண்டு பெரிய அனாச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலைகளை விட்டு நம்மளையும் நம்முடைய ஊர் மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமானவர்களே, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதினெட்டு வயதில் இஸ்லாத்திற்கு தானாக முன்வந்து மக்காவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஏற்ற பிறகு அவர்கள் அதிகம் ஆர்வம் காட்டி ஒரு விஷயத்தில் ஈடுபட்டது குர்ஆனினுடைய தொடர்பு. குர்ஆனை கற்றார்கள், குர்ஆனை மிக ஆர்வத்தோடு படித்து அதை மனனம் செய்தார்கள். அவர்கள் குர்ஆனை மனனம் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பதிவு செய்தார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் வானத்தில் இருக்கக்கூடிய துருவ நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களில் யாரையாவது பின்பற்றிவிட்டால் நீங்கள் நேரான பாதை அடைந்து விடுவீர்கள், வெற்றி அடைந்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். உலகத்தில் எந்த தோழர்களுக்கும் எந்த தலைவரும் இது போன்ற வார்த்தையை கூறவே முடியாது. அப்படி கூறக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய தோழர்கள் வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்கள் ஒருவரை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களை, அப்படி சஹாபாக்களை உருவாக்கினார்கள். இஸ்லாத்தினுடைய அந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சஹாபாக்களுக்கு, அனைத்து சஹாபாக்களுக்கும் அதனுடைய இஸ்லாத்தினுடைய உணர்வுகளை ஊட்டி ஊட்டி ஒவ்வொரு சஹாபியும் ஒரு இனத்திற்கு, ஒரு சமூகத்திற்கு மிகப்பெரிய தலைவராக ஆனார்கள். கண்ணியமானவர்களே, ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இளம் வயதில் அவர்கள் எடுத்த முடிவு இருக்கிறதே மிக பிரமிக்க வேண்டிய விஷயம். பதினெட்டு வயதில் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வந்தார்கள். அவரை பார்த்து அவரோடு இருந்த, அவர் வயதில் இருந்த இன்னொரு சில சஹாபிகளும், அப்துல்லாஹ் இப்னு உமை உனைஸ் என்ற சஹாபியும் இன்னொரு சஹாபி, மூன்று சஹாபாக்கள் தோதுவாக உடனடியாக இஸ்லாத்தை ஏற்றார்கள். மூவரும் சேர்ந்து தங்களுடைய அந்த குலத்தை, பனு சலமா என்ற அந்த கோத்திரத்தை, அவர்கள் இப்படி எண்ணம் இருந்தது, இங்கு இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாம் அகற்ற வேண்டும், தன்னுடைய சமூகத்தில் இருந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் அகற்ற வேண்டும் என்ற மிகப்பெரிய ஆர்வத்தோடு இறங்கினார்கள். அதனுடைய பிரதிபலிப்பால் அல்லாஹு தாலாவுடைய சமூகத்திற்கும் இஸ்லாத்தை கொடுத்தான், தீனை கொடுத்தான். அவர்களுடைய முன்னேற்பாடு, அவர்களுடைய அந்த ஏற்பாடு, அவருடைய அந்த முயற்சியின் விளைவினால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய குடும்பத்திற்கும் அல்லாஹு தாலா தீனை கொடுத்தான். கண்ணியமானவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இளைஞராக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையினுடைய இலக்கு என்னவாக இருக்கிறது? வெறுமனே இந்த உலகத்தோடு முடிந்துவிடக்கூடிய இலக்காக இருக்கக்கூடாது. உலகத்திலும் மறுமையிலும் மஹ்ஷரிலும் சுவனம் வரையிலும் அந்த இலக்கு நம்மை கொண்டு சென்று வேண்டும். ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று குர்ஆனை கற்றுக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு இடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு இடத்தில் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, காலம் செல்கிறது, குர்ஆனை கற்றுக்கொண்டு குர்ஆனினுடைய விளக்கங்களையும் அறிகிறார்கள், குர்ஆனினுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் விளக்குகிறார்கள், விளங்குகிறார்கள். அதை பிற மக்களுக்கு பாடமாக எடுத்தார்கள். குர்ஆனை விளக்க உரையாளர்களாகவும் இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளோ பெரிய அவருடைய தேட்டம் இருந்தது. தேட்டத்தினுடைய அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய முயற்சியின் அடிப்படையில் மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்தான். கண்ணியமானவர்களே, ஹஸ்ரத் இப்னு ஹஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் குர்ஆனை பரப்பியதற்கு, குர்ஆனின் மூலமாக அந்த சமுதாயத்திற்கு வந்த மிகப்பெரிய ஒரு காரணம் ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். அவர்கள் மூலமாக பல நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை கற்கக்கூடிய ஒரு தௌஃபீக்கை கொடுத்தான், குர்ஆனினுடைய விளக்கத்தை கொடுத்தான். குர்ஆனினுடைய குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய சட்டத்திட்டங்களுடைய விளக்கங்களை எல்லாம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களுடைய அவர்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா கொடுத்தான் என்பதாக அவர்கள் தன்னுடைய கிதாபில் பதிவு செய்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இன்று வாலிபர்கள் என்றாலே ஒரு துணிச்சல் இருக்கதான் செய்யும், துணிச்சல் இருக்கதான் செய்யும். ஆனால் அந்த துணிச்சல் இன்றைய காலத்தில் தீய காரியங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒரு மாசத்துக்கு முன்பா சென்னையில ஒரு ஆட்டோ டிரைவர், இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும் அவரு, அவரையும் அவருடைய சகோதரியும் வெட்டி கொன்று போட்டாங்க. பப்ளிக் மத்தியில, பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துல வெட்டிய கத்தியை அருவாளை வச்சு என்ன பண்ணாங்க, வெட்டி கொலை செஞ்சாங்க. என்ன காரணம்னு கேட்டா, நடுரோட்டில் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. வழிவிடுன்னு சொன்னதற்காக அது பேச்சு தகராறாகி பதினேழிலிருந்து இருபத்தி ரெண்டு வயது வரை இருக்கக்கூடிய ஏழு ஏழு நபர்கள், ஏழு வாலிபர்கள் அந்த ஆட்டோ டிரைவரையும் அவனுடைய தம்பியையும் கொலை செஞ்சிருக்கிறாங்க. எத்தனை வயசு? பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசு. இன்று பாவத்தினுடைய காரியம் என்பது, கெட்ட பழக்கங்கள் என்பது சமூகத்துக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்ந்த அந்தஸ்தாக நினைக்கிறார்கள். அதுதான் கெத்துன்னு நினைக்கிறாங்க. அதுதான் துணிச்சலான செயலு. கை காலை உடைக்கிறது, பெரியவங்களுக்கு மத்தியில கண்ணிய குறைவா நடந்துக்கிறது, பெரியவங்களை இழிவா பேசுறது, ஆபாசமான விஷயங்களை பேசுறது, மக்களை இடையூறு படுத்துவது, மக்களுக்கு இடையூறு தருவது தருவது, இதுதான் நம்முடைய இலக்கு, இதுதான் நம்மளுடைய கண்ணியம் என்று நினைக்கக்கூடிய இளைய சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட சமூகத்திலிருந்து நாம் பாடம் படிக்க வேண்டுமானால் இப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய வரலாறை படிக்க வேண்டும். ஒவ்வொரு இளைஞரும் தன்னுடைய வாழ்க்கை சரியான முறையில் நடக்க வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் சரியான முறையில் பயணிக்க வேண்டும், என்னுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இருந்தால் அப்படிப்பட்ட ஒவ்வொரு வாலிபரும் இளைஞரும் முஆத் இப்னு ஜபல் ரதி அவருடைய வாழ்க்கையை படிப்பது கண்டிப்பாக கடமை. அவர்கள் முப்பத்தி ஏழு வயதுக்குள் ஒரு நாட்டினுடைய ஆளுநராக நியமித்திருந்தார்கள். ஷாம் தேசத்தினுடைய ஆளுநராக இருந்தார்கள். ஆலமுல் ஹராமி வல் ஹலால் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தினுடைய ஹராம் ஹலாலை மிக்க அறிந்தவர் முஆத் இப்னு ஜபல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஜவஹர்லால் நேருக்கு பிறகு இன்னொரு நபர் லால் சாஸ்திரி சாஸ்திரி என்ற நபர் அந்த பிரதமராக வருகிறார். அவர் அந்த பாராளுமன்றத்திலே கொடியேற்றிய பிறகு அவர் சொன்ன வார்த்தை, இது என்னுடைய நாற்பது நாற்பது ஆண்டுகளுடைய கனவு, நாற்பது ஆண்டுகளுடைய கனவு. என்னுடைய இருபது வயதில் தேசிய இந்திய அந்த கட்சியிலே அந்த இயக்கத்தில் நான் சேர்ந்தேன். நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்தோம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் விதைத்த விதை இன்று அதை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். எங்களுடைய நாற்பது ஆண்டு கனவுகள் இன்று நிறைவேறி இருக்கிறது என்று அவர் சொன்னார். நாற்பது ஆண்டுகளாக தன்னுடைய இலக்கை நோக்கி அவர் பயணித்துக் கொண்டே இருந்தார்கள். இறுதியாக நாட்டினுடைய பிரதமராக ஆனார்கள். நம்முடைய இலக்கு என்பது நம்முடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட வெறுமன என்னுடைய வாழ்க்கை மட்டும் என்னுடைய இலக்கு கிடையாது. என்னுடைய இலக்கு எப்படி இருக்க வேண்டும்? என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் மேலோங்கி நடத்த வேண்டும். என்னுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் என்னுடைய இலக்கை இந்த சஹாபியை போன்று இருக்க வேண்டும், இவர்களை போன்று இன்ன பெரியாரை போன்று இருக்க வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருந்த அந்த வழிமுறைக்கு இணங்க இருக்க வேண்டும் என்று நம்முடைய இலக்கு மிக தூர நோக்கு சிந்தனையுடைய இலக்காக இருக்க வேண்டும். வெறுமனை நான் வீடு கட்டணும், வீடு எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம். உலகத்துல வாடகை வீடு வாடகை வீட்டில் இருந்தாலும் வாழ்ந்துடலாம், சொந்த வீட்டில் இருந்தாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம். நம்முடைய இலக்கு இந்த உலகத்திற்கும் மறுமைக்கும் உள்ளதாக இலக்காக இருக்க வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் பாராட்டினார்கள், அவருடைய அந்த திறனை பார்த்து, அவருடைய முயற்சியை பார்த்து, அவர் திறமையை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா முஆத், முஆதை நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். முஆத் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நானும் உங்களை நேசிக்கிறேன். அந்த அளவுக்கு திறமையை வளர்த்து கொண்டார்கள். குர்ஆனை கற்றார்கள், மனனம் செய்தார்கள், குர்ஆனினுடைய விளக்கங்களை படித்தார்கள், அதை பிற மக்களுக்கு போதித்தார்கள். குர்ஆனினுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் எல்லாம் படித்து முடித்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஅலமுல் அஅலமுன் நாசி அஹ்சனு அல் ஹலாலி அல் ஹராம், என்னுடைய உம்மத்தில் சிறந்தவர் ஹராம் ஹலாலுடைய விஷயத்தில் மிக்க அறிந்தவர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய முயற்சிகளை செய்து மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் முயற்சிகள் எல்லாம் கையில் எடுத்து மிகப்பெரிய இலக்கை கையில் எடுத்து அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்திற்கு ஹிஜ்ரி பதினெட்டாம் ஆண்டில் அவர்களுக்கு ஆளுநராக நியமித்து அனுப்பினார்கள். அனுப்பிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்கள் மக்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட வேண்டாம், மக்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட வேண்டாம். இத்தகி தாவத்தல் மஸ்லூம், அநீதம் இழைக்கப்பட்டவருடைய துஆவை கண்டு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு, ஏனென்றால் அந்த அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துஆ என்பது அவனுக்கும் அல்லாஹுக்கும் எந்த ஒரு திரையும் கிடையாதுன்னு சொன்னார்கள். கண்ணியமானவர்களை, நாம் யோசிக்க வேண்டும்.
இன்று இன்றைய இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி பெரியவர்களும் சரி, நம்முடைய வாழ்க்கை எப்படியாவது கழிந்து விட வேண்டும், என்னுடைய பொருளாதாரம் எப்படியாவது உயர்ந்து விட வேண்டும், ஏதோ ஒரு ரூபத்தில் நான் பொருளை ஈட்ட வேண்டும், ஹலால் ஹராமெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு ரூபத்தில் என்னுடைய பொருளை நான் ஈட்ட வேண்டும், எப்படியாவது நான் உயரத்தில் இருக்க வேண்டும். எப்படி நடக்கும்? கண்டிப்பாக நடக்காது. நம்முடைய நம்முடைய பாதையை நாம் சரியான முறையில் செல்லாதவரை, நம்முடைய இலக்கு சரியான முறையில் சரியான பாதையில் செல்லாதவரை அந்த இலக்கு நிரந்தரமான இலக்காக இருக்கவே முடியாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாலிப பருவத்தினுடைய அமல்களும் சரி, அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு அமல்களை மிகப்பெரிய நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறான். கண்ணியமானவர்களே, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி பதினெட்டாம் ஆண்டு அந்த ஷாம் தேசத்திற்கு ஆளுநராக சென்றார்கள். அதற்கு பிறகு மீண்டும் சிரியாவிற்கு வந்தார்கள். சிரியாவில் வேறொரு சஹாபி சிரியாவின் தேசத்தினுடைய ஆளுநராக இருந்தார்கள். அன்றைய காலத்தில் மிகப்பெரிய காலரா காலரா நோய் ஏற்பட்டது. மிகப்பெரிய காலரா நோய் ஏற்பட்டது. அந்த சஹாபி மரணிக்கும் போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களும் அந்த ஆளுநருடைய சிரியாவில் ஆளுநர் பதவியில் இருக்கிறார்கள். சிறிது காலம் இருக்கும்போது அந்த நோய் கடுமையாகிறது, நாடு முழுக்க பரவுகிறது. சிரியாவிலே அந்த காலரா நோய் பரவி தன்னுடைய இரண்டு மனைவிகளும் இரண்டு குழந்தைகளும் மரணிக்கிறார்கள். சிறிது காலத்தில் ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு மரணிக்கிறார்கள். இவருடைய வாழ்க்கை என்பது ஒரு சாதாரண வாழ்க்கை அல்ல. சின்ன விஷயங்களை மட்டும் நான் கூறி செல்கிறேன். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்த தியாகம் என்பது மிகப்பெரிய ஒரு தியாகம். அவர்களுடைய கிதாபு தனியாக தனியாகவே புத்தகத்தினுடைய நிலையங்களில் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் படிக்க வேண்டும். அவர்கள் மரணிக்கும் போது முப்பத்தி ஏழு வயது, அவர்கள் ஆளுநராக இருக்கும் போது இருபத்தி ரெண்டு வயது. ஒரு நாட்டினுடைய ஆளுநர் இருபத்தி ரெண்டு வயது. அவர்கள் இஸ்லாத்துக்கு வரும்போது பதினெட்டு வயதில் இஸ்லாத்துக்கு நுழைந்தார்கள். இருபத்தி ஏழு வயதில் ஆளுநராக இருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது எட்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய தீனுடைய விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு, ஒரு ஆணினுடைய இல்முகளை எல்லாம் கற்றுக்கொண்டு, ஒரு ஆணினுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்தான். ஒரு நாட்டுக்கு ஆளுநராக நியமித்து அவர்களுக்கு கீழ் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல தீனுடைய வேலைகளை அல்லாஹ் வாங்கினான். கண்ணியமானவர்களே, நாம் யோசிக்க வேண்டும், இன்று இளைஞர்களுடைய வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கிறது. ஏதோ தான் என்ன நினைக்கிறார்களோ அப்படி வாழ்ந்து செல்கிறார்கள். தீனும் கிடையாது, ஷரியத்தும் கிடையாது, மார்க்கமும் கிடையாது. தான் எதையெல்லாம் ஆசை நினை ஆசைப்படுகிறார்களோ அதையெல்லாம் அடைய நினைக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இன்று அந்த சினிமாக்களின் மூலம் வரக்கூடிய அந்த பிரச்சனை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை சமூகத்துக்கு மத்தியில் ஏற்படுத்துகிறது. ஒரு ஒரு பெண்ணுக்கு இரண்டு ஆண், அல்லது ஓரினை சேர்க்கை, அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய கொடூரமான பாவம். ஆணும் ஆணும் திருமணம் முடிப்பது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிப்பது என்று இன்று அந்த சினிமாக்களின் மூலமாக மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு தவறான செய்திகளை சமூகத்துக்கு மத்தியிலே பரப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஆரம்பத்திலெல்லாம் தெரியாம மறைமுகமா பயந்து பயந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்று வெளிப்படையாக நானும் இந்த ஆணும் இன்னானும் நாங்கள் சேர்ந்து இருக்கிறோம், நான் அவனோடு வாழ்ந்து சந்தோஷமா இருக்குது. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை அல்லாஹ் தாலா நெருப்பு மழையை புடிஞ்சு அனுப்பிச்சான். அவர்கள் செய்த காரியம் இதுதான், ஆணும் ஆணும் திருமணம் முடிப்பது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிப்பது. அல்லாஹ் குர்ஆன் தெளிவாக சொல்லிவிட்டான், யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீர வ நிசாஆ. ஆண்களிலிருந்து பெண்களை நாம் படைத்திருக்கிறோம், அவர்களின் மூலம் நீங்கள் அதிகமான குழந்தை பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கும் போது ஒரு ஆணும் ஆணுக்கும் மத்தியில எப்படி அந்த குடும்பத்தின் உறவு என்பது எப்படி வரும், ஒரு பெண்ணும் பெண்ணுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பந்தம் எப்படி குடும்பத்தினுடைய அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்று பரவலாக பேசக்கூடிய, பரவலாக நடக்கக்கூடிய, வெளிப்படையாகவே எல்லா எல்லா தரப்பு மக்களும், படித்தவர்களும் சரி, படித்து படிக்காதவர்களும் சரி, அதை பற்றி அறிந்தவர்களும் சரி, அறியாதவர்களும் சரி, சமூகத்தினுடைய அந்த வலைதளங்களில், சமூகத்தினுடைய அந்த டிவியினுடைய சேனலிலும் கூட இரண்டு தரப்பு மக்களை அமர்த்தி வைத்து கடைசியாக இவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறார்கள். ஒரு ஆணும் ஆணும் ஒரு ஆணும் இன்னொரு ஆணை அவர் ஆசைப்பட்டா அப்படின்னா என்ன செய்யலாம், தாராளமா திருமணம் முடிக்கலாம். ஒரு பெண்ணும் பெண்ணும் ஆசைப்பட்டால் அந்த பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிக்கலாம் என்று இறுதியாக அதை யார் ஆதரிக்கிறார்களோ, அதை யார் எதிர்க்கிறார்களோ, இரண்டு தரப்பு வாதங்கள் வைத்து ஆதரிப்பவர்களுக்கு ஆதரவாக தான் அதனுடைய விமர்ச விஷயங்களும் அங்கீகரிக்கப்படுகிறது. அவர்களுக்கு தான் பாராட்டுகளும் மற்ற விஷயங்களும் கொடுக்கப்படுகிறதே தவிர யார் அதற்கு பாதகம், அதற்கு எதிராக பேசுகிறார்களோ அவர்கள் சமூகத்தினுடைய முட்டாளாக பார்க்கப்படுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அப்படி யார் ஷரியத்திற்கு மாற்றமான விஷயங்களை, இந்த விஷயங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில், இளைய அந்த பெண்மணிகளுக்கு பெண்களுக்கு மத்தியிலே மிக பரவலாக காலேஜுகளில், அதே மாதிரி தங்கி படிக்கக்கூடிய அந்த கல்லூரிகளில் அதிகமாக நினைக்க நடக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொன்னது போன்று யார் அல்லாஹுக்கு மாறு செய்கிறார்களோ, அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கோமுக்கு சொன்னான், சனிக்கிழமை மட்டும் நீங்க மீன் பிடிக்காதீங்க, சனிக்கிழமை மட்டும் மீன் பிடிக்காதீங்க, மற்ற நாட்கள்ல மீன் பிடிச்சு கொள்ளுங்க, வியாபாரம் செஞ்சுக்கோங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, சனிக்கிழமை மீனெல்லாம் பிடிக்க மாட்டாங்க, வலையை விரிச்சிட்டு போயிடுவாங்க, வலையை விரிச்சிட்டு போயிடுவாங்க, மீன் தானா சிக்கிரும். அல்லாஹ் அவங்கள குரங்களாக பன்றிகளாக மாற்றினான். யார் அல்லாஹுடைய தீனுக்கு அல்லாஹினுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அல்லாஹு தாலா எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஊரை விட்டு செல்லக்கூடாது என்று சொன்னான், சென்றார்கள். அல்லாஹு தாலா நாற்பது ஆண்டுகள் மீன் வயிற்றுக்குள் வைத்து சோதித்தான்.
லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை இது போன்ற தவறான விஷயங்கள் ஈடுபட்டார்கள். நெருப்பு மழை பொழிந்து அல்லாஹ் தஆலா அவர்களை அழித்தான். கண்ணியமானவர்களே, நம்முடைய வாலி நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், வாலிப பெண்கள், வாலிப ஆண்களுக்கு அடிப்படையான விஷயங்களை நாம் போதித்து தர வேண்டும். ஷரியத்தினுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, உலகத்தில் நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய பாதகமான ஷரியத்திற்கு மாற்றமான விஷயங்களை நாம் தெரிந்து சாதக பாதக விஷயங்கள் அவர்களுக்கு நல்ல முறையில் எடுத்து வைக்க வேண்டும். அப்படி எடுத்து வைத்தால் மட்டும்தான் நம்முடைய சமுதாயம், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள் நேரான வழியில் செல்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய சஹாபாக்கள் எப்படி ஒரு நீண்ட நெடிய இலக்கோடு பயணித்தார்களோ அது போன்று சஹாபாக்களுடைய வரலாறுகளை தெரிந்து படித்து அது போன்ற வாழ்க்கையை வாழக்கூடிய வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் தௌஃபீக் தந்தருள்வானாக. அதுபோன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அனாச்சாரங்கள், அனைத்து குழப்பமான விஷயங்களை விட்டும் நம்மளையும் நம்முடைய பிள்ளைகளையும் வாலிப வாலிபனுடைய பெண்கள் ஆண்களையும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹ்ரு தஅவா.